Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் இந்த வாரம் நல்ல நாளாக வாரமாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். அற்புதமான சக்திக்கு சொந்தக்காரரா நீங்க இருக்கீங்க. இந்த சக்தி உங்களை வாழ வைக்காம அது போகாது. அந்த சக்தி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கு, உங்க மனசுக்குள்ள இருக்கு. ஸோ உங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்துக்கும் சரி, பெரிய வாய்ப்பை இந்த சக்தி உங்களுக்கு கொடுக்க போகுது. காலையில எழுந்திருச்சு சாயப்பா கிட்ட ஒரு அருளை பெறுவதற்காக இந்த ஆடியோவை நீங்க கேட்கும் போது அந்த சக்தி உங்களுக்குள்ள வந்து நிக்குது. ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை சாயப்பா கொடுக்குறாரு. இந்த அஞ்சு மணி ஆடியோவில்னு ஒரு சாய்ராம் சொன்னது எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வருது. வாழ்க்கைய கடந்துடலாம், துன்பத்தை தாண்டிடலாம், பாவத்தை தீர்த்திடலாம், சாபத்தையும் கண்டிப்பா சாயப்பாவுடைய ஆசீர்வாதத்தால அழிச்சிடலாம். அப்போ எல்லா துன்பங்களும் எல்லா சங்கடங்களும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தீர்ந்துகிட்டே இருக்குது. என்னைக்கு முழுசா அது தீருதோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையும் முழுமை அடையும். இல்லைன்னு சொல்றோம் பையன், அது இல்லாம போயிடும். உங்க குடும்பத்துல உங்க சமையல் ரூமுல அங்கங்க பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது பொருள், அத்தனை பொருள்களும் நிறைவடையும். அதாவது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தானியங்கள் முழுக்க முழுக்க இருக்குமா. அந்த காலத்துல சொல்லுவாங்க பெரியவங்க, சமையல் ரூம்ல அரிசி மட்டும் குறைவில்லாம இருக்கணுமா. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ போறோம். அதற்கு உண்டான வழிகளை தான் இங்க அன்பே சாயில தினமும் ஒவ்வொரு விதத்தைய விதமான ஒரு மெசேஜை சாயப்பா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. முன்னேற்றங்கள் பல, வெற்றிகள் பல. நம்ம உயர்த்துவதற்காக தான் சாயப்பா நம்மளை தேடி வந்து நமக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கிறாரு.
நமக்கு உழைக்க கற்றுக் கொடுக்குறாரு, பொறுமையா இருக்க கற்றுக் கொடுக்குறாரு, நம்பிக்கையோட வாழ கற்றுக் கொடுக்குறாரு, சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்குறாரு. எல்லா விஷயத்தையும் சாயப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்கள் மூலமா நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சுத்தியும் பார்த்தீங்கன்னா சில மனிதர்கள் கிட்ட இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது நிறைய. ஒவ்வொருத்தவங்களோட அனுபவமும் நம்ம வாழ்க்கையில நம்மால சிறப்பா ஆக்குவதற்கான பாடங்களே. ஒரு நல்லவங்க கிட்ட இருந்தும் பாடம் கத்துக்கலாம், ஒரு கெட்டவங்க கிட்ட இருந்தும் பாடத்தை கத்துக்கலாம். நல்லவங்க கிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய பாடம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதுன்றத மாதிரி கெட்டவங்க கிட்டேருந்து கத்துக்கிற பாடம் அதை விட தேவையானது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கைய பல மனிதர்கள் மூலமா கத்துப்பதற்கும் சாயப்பா நமக்கு பெரிய அளவுல துணை புரிகிறார். உங்க வாழ்க்கையில மறைமுகமான உதவிகளை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு அறிவு, அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருந்தா மட்டும்தான் அதை தெரிஞ்சுக்க முடியும்ல. அப்போ அந்த அறிவும் பக்குவமும் அன்பேசாய் குடும்பத்துல நிச்சயமா இருக்குதுன்றது நூத்துக்கு நூறு உண்மை. உங்க வாழ்க்கையில நீங்க சராசரி மனுஷனா கூட இருக்க போறது இல்லை, ஒரு எக்ஸ்ட்ராடினரி மனுஷனா நீங்க இருக்க போறீங்க. இது எல்லாமே கற்பனை இல்லை, நிஜம், நூறு சதவீதம் நிஜம். பலவிதமான வழிகள் இங்க உங்களுக்காக இருக்கு. இங்க வழிகள் உங்களுக்கு மட்டும்தான் ஏராளம். ஆனா கடவுளை அருளை பெறாதவர்களுக்கு வழிகள் ஏராளமா இல்லை, ஒன்று ரெண்டு வழிகள் தான். ஆனா உங்களுக்கு இங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க எதுல போகனாலும் நீங்க வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு போக முடியும். ஏன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் போராட்டம் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒருவேளை இப்போ நீங்க போராடக்கூடிய போராட்டம் இறுதியான போராட்டமா இருக்கும் நிச்சயமா. இப்ப நம்ம நினைக்கிறோம் ரொம்ப கடுமையான மன உளைச்சல், கடுமையான போராட்டம். எஸ், இருக்கட்டும், இது உங்க நல்லதுக்கே.
எப்படி நல்லதுக்குன்னா, எஸ், இப்போ வந்து இறுதி நாட்கள், இறுதி நாட்போர் எப்படி இருக்கும்? கொஞ்சம் உக்கிரமா இருக்கும். ஆனா வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்க அந்த போராட்டத்தை நிறுத்தவே மாட்டீங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் வெற்றி உங்களுக்காக உங்களுக்காக கடவுளால் கொடுக்கப்பட்டது. ஏன்னா உங்களோட போராடக்கூடிய குணம் சாய்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க யாரு மேலையும் காரணத்தை சொல்லல, பழிய சுமத்தல, அத்தனையும் நீங்க உங்களுக்காக ஏத்துக்கிட்டீங்க. அந்த போராட்ட குணம், போராடும் போது உங்க மனசுல இருக்கிற குணங்கள் கடவுளை ரொம்ப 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 அட்ராக்ட் பண்ணியிருக்கு, கவர்ந்திருக்குது. அவர் நினைச்சதை விட நீங்க சிறப்பா வாழ்க்கைய வாழுறீங்க. அவர் கொடுத்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்த தவறவே இல்லை. அப்போ அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கிறாரு. ஒரு ஸ்டூடெண்ட்டு எல்லா கேள்விகளையும் அழகு போல எழுதியிருந்தா அந்த டீச்சர் ஜீரோ மார்க்கா போடுவாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலுக்கும் முழு மார்க்கு. அப்போ ஃபைனலாக அந்த பேப்பர் நூற்றுக்கு நூறு. அது மாதிரி தான் உங்களுடைய தேர்வுகள் இப்போ இருக்கு. இந்த தேர்வுகளில் மட்டும் முழு கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில கவனம் ரொம்ப முக்கியம். எதுவாக இருந்தாலும் கவனம். கிரியா யோகான்னு சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிரியா அப்படின்னா செயல். நம்ம கிரியா யோகா தினமும் ஒவ்வொரு நிமிடமும் பண்றோம். நம்ம விடுற மூச்சு காத்து கூட ஒரு செயல்தான். ஸோ செயல்படுவது அத்தனையும் கிரியா. அதுக்கு கொஞ்சம் வித்தியாசமான பேரெல்லாம் வச்சு கொஞ்சம் ஓ அப்படியா கற்றுக்கணுமே, ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் மூச்சு விடக்கூடிய நேரத்தை அதனோட க அங்கே மூச்சு மேலே வைக்கக்கூடிய கவனம் தான் உங்களுக்கு முக்கியம். அடிக்கடி நான் மைண்ட் அளவில் நிறைய வேலை பார்க்கறதால ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஹவரில் ரெண்டு மூணு வேலை இருக்கும். எதை ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுன்னு தெரியாது. எல்லாமே is very இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா நாம் தயாராக இருந்தாலும் மற்றவங்க தயாராக இருக்கணும்ல. அப்போ மற்றவங்க ஒரே நேரத்தில் நமக்கு ஒரு டைமை கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்ய முடியும்? அப்போ அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் என்னோட மூச்சை மட்டும் நான் கவனிப்பேன். நல்லா நிமிர்ந்து உட்காந்து சேர்ல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தகுந்த மாதிரி அந்த டைமிங் எயிட்டி பர்சன்டேஜ் மாறும். நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல மாட்டேன், எயிட்டி பர்சன்டேஜ் நான் அதில் சாதிச்சிருக்கேன். ஸோ மூச்சை கவனிக்கிறதால எப்படி அதெல்லாம் மாறுதுன்னா அதுதான் அந்த மூச்சோடைய சக்தி. சில விஷயத்துக்கு டெஃபினேஷன் இல்லை, சில கேள்விகளுக்கு பதிலே கிடையாது. இந்த மழை எப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த சூரியன் எப்படி கரெக்டா இந்த நேரத்துல உதிக்குது, எப்படி உதிக்குது, யார் உதிக்க வைக்கிறா, தானா எப்படி உதிக்குது? இந்த கேள்விக்கு பதில் என்ன? எந்த கேள்விக்கும் பதில்கள் கடவுளுக்கு சம்பந்தப்பட்டதுக்கு நிச்சயமா பதிலே கிடையாது. அப்ப அந்த மூச்சு சக்தியும் ஒரு சக்தி தான். மனுஷனுக்கு இந்த பிராணம் இருந்தாதான், இது இல்லைன்னா, பிராணசக்தி இல்லைன்னா அவன் இல்லை. நீ தொண்ணூறு கிலோ இரு, நல்லா ஜ இப்போ உலகத்திலே ரொம்ப சிறந்த மனுஷனா கூட இரு, ஆனா உனக்கு உள்ள போற காத்து உள்ள போயிட்டு வெளியில வந்தாதான். வரலன்னா நீ எவ்வளோ தலை சிறந்த மனிதராக இருந்தாலும் போனா போனதுதான். அப்போ மூச்சை சாதாரணமா நம்ம மூச்சு விடுறோம் எல்லாருமே. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கவனம். அப்போ மூச்சு மேல வைக்கிற கவனம் உலகம் உங்க மேல பார்க்குமா திருப்பி. இதெல்லாம் ரியல் ஃபேக்ட். ஆனா ஒரு சாதாரண விஷயத்த நம்ம செய்ய மாட்டோம். ஆனா ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு வருவோம். ஏன்னா அதுதான் நமக்கு பிடிக்குது. எளிமையான விஷயங்கள் தான் வலிமையானது. ஸ்தவன மஞ்சரி பார்த்துருப்பீங்க, அதுல வந்து அழகான அற்புதமான வார்த்தைகள்லாம் இருக்கும். சிவனுடைய இது வந்து என்னது? சாம்பல். சாம்பல் வந்து அவ்வளோ பெரிய விஷயமா? நம்ம சாயப்பாதுமே என்னது உதின்றது அதனுடைய தன்மை சாம்பல் தானே. அது எங்கே இருந்தோ, இலங்கையிலே இருந்தோ, இல்லை ஸ்ரீலங்காவில இருந்தோ, இல்லை சிங்கப்பூர்ல இருந்தோ வரவழைக்கப்பட்ட பவுடர் கிடையாது, அது சாம்பல். ஸோ எதுக்கு அந்த சாம்பல் அடையாளமாக பூசிக்கிறாங்க? அது புனிதமானதா ஏன் ஆக்குச்சுன்னா, கடவுளுக்கு அந்த எளிமையில தான் அந்த கடவுள் இருக்காரு. வாழ்க்கைன்றது லாஸ்டில் அப்படிதான் எல்லாரும், அதுக்கு உண்டான சிம்பாலிக் தான். அப்போ ஒவ்வொரு தடவை நீ விபூதி வச்சுக்கும் போதும் இல்லை உதி வச்சுக்கும் போதும் நம்ம வாழ்க்கை இதுதான். அது எதுக்குன்னா, இதுக்கு தான் நீ வாழ்ந்த நாட்கள்ல எத்தனை பேர்கிட்ட என்ன மாதிரி போட்டி போட்ட, என்ன மாதிரி ஏமாத்தின, மற்றவங்க சொல்லக்கூடிய சொற்களுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கழிச்ச.
உன்னை யார் வந்து உன்னை பலகீனமாக நினைச்சாங்களோ அவங்களும் சாம்பல் தான், நீயும் சாம்பல் தான். அப்போ இது ஒரு எளிமையான வழி. கடவுளை அடைவதற்கு உங்களுக்கு பிரம்மாண்டம் தேவையில்லை. அந்த பிரம்மாண்டம் அகங்காரத்தை வளர்க்கும். நேற்று நைட்டு எட்டு மணி கொடுத்த ஆடியோஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஆடியோ. அதில் சொல்லக்கூடிய மெசேஜஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அது யாராவது கேட்கலன்னா கொஞ்சம் டைம் இருக்கிறவங்க கேளுங்க. அப்போது நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் முழு கவனம் வைக்கணும். பயப்பட வேண்டாம், முழு கவனம். நீங்கள் வேலை செய்யும் போது முழு கவனம். ஏன் நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது முழு கவனம். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு மொபைலில் என்டர்டெயின்மெண்ட்டு ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு சேனல், ஒரு காமெடி சேனலோ இல்லை மூவியை பார்க்குறீங்கன்னா அதுலேயும் அந்த முழு கவனத்தை நீங்கள் வைக்கணும். இந்த முழு கவனம் ஏன் தேவைப்படுது? இதுக்கும் நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கும் என்ன தேவைப்படுதுன்னா, நீங்கள் முழு கவனத்தோட செய்யும்போது தவறுகள் செய்வது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தவறுகள் செஞ்சு செய்யலைன்னா பாவங்கள் குறையும். பாவங்கள் குறைஞ்சதுன்னா சாயப்பா கிட்ட நாம் என்ன கேட்டாலும் இல்லை நீங்கள் கேட்காம இருந்தாலும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நிறைய அற்புதமான விஷயங்கள் இங்கே ஏகப்பட்டது இருக்குதுங்க. சொன்ன சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே உண்மையான வார்த்தைகள். இதில் எங்கேயாவது நான் வாழ்க்கையை பற்றி இல்லை இப்படிலாம் இருந்தால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா கூட நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இல்லை நீங்கள் சொல்கிறது தப்புன்னா கூட சொல்லுங்கள். அதில் வேற ஏதாவது வார்த்தைகள் இருந்துச்சு இல்லை இதோட பெட்டர்னா கூட இன்னும் சிறப்பாக்கலாம். ஸோ எல்லாருக்கிட்டையுமே அந்த அறிவு சக்தி இருக்குது. ஏன்னா எல்லா மனுஷங்க கிட்டையும் கடவுள் மிகப்பெரிய திறமையை கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற அத்தனை பேருமே திறமைசாலிங்க. இந்த திறமை எங்கே போய் மங்குச்சு அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல போய் சிக்கிக்கிச்சு, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு உண்டான அடையாளத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே தான் இந்த மாதிரியான சிக்கல் அப்படின்றது தான் நீங்கள் நிறைய பேருடைய அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுகளை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சவங்க மென்மேலும் சிறப்பாக இருக்காங்க, சந்தோஷமாக வாழுறாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ கவனத்தோட எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் வெற்றி அப்படின்றது உறுதி. கண்டிப்பாக அந்த வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான வெற்றி. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் போக போக இதனுடைய அந்த எளிமை, அது மூலமாக கிடைக்கக்கூடிய வலிமை, இந்த ரெண்டு போதும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மையையும் அந்த சக்தியையும் உணர்வதற்கு. புரியாத வரைக்கும் தான் கஷ்டம். எதுவா இருக்கட்டும், ஒரு மனுஷனை நீங்க புரிஞ்சிக்காத வரைக்கும் தான் கஷ்டம். ஆனா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஈஸி, பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. அப்போ உங்களுடைய ப்ராப்ளத்தை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க ப்ராப்ளம் டெஃபினட்டா சால்வ் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த மனப்பக்குவத்தையும் நம்ம அன்பே சாய் குடும்பத்துல சாயப்பா வந்து கொடுத்துட்டாங்க. அதனால மனப்பூர்வமா சொல்லுங்க, தோல்விகளை ஏத்துக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கையில முதலிடம். எத்தனையோ பேர் தோல்விகளால துவண்டு போயிருப்பீங்க. சம்டைம்ஸ் வெற்றி கிடைச்ச மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் தோல்வி கிடைச்ச மாதிரி இருக்கும். வெற்றி கிடைக்கும் போது ஆனந்தப்படுறோம், சாயப்பா என்னை காப்பாத்திட்டாரு. தோல்வி அடையும் போது ஒரு பேச்சுக்காக தான் சொல்றோம், சாயப்பா என்னை காப்பாத்திட்டாரு. ஒரு பேச்சுக்காக சொல்றோம். நான் எல்லாரையும் சொல்லல, சிலர். நீங்க மனப்பூர்வமா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு உண்டான கம்பீரத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆக மொத்த தோல்வியை ஏத்துக்கிறதுன்றது ஒரு வழிதான். ஆனா அந்த வழிய நீங்க ஆனந்தமா ஏத்துக்கிட்டா அந்த வழி கூட உங்களுக்கு புது வழியை ஏற்படுத்தும். ஒரு புதிய அத்தியாயத்தை நீங்க தொடங்குவீங்க. என் வாழ்க்கையில வெற்றி வந்தா எவ்வளோ சந்தோஷப்படுறனோ அதே மாதிரி தோல்வி வந்தாலும் நான் சந்தோஷப்படுறேன். இதை சும்மா உங்க பேருக்காக பேச்சுக்காகலாம் நான் சொல்லல. இன்பம் வந்தா என்ன மனநிலையோ அதே மாதிரி துன்பம் வந்தா அதை விட நான் சந்தோஷமா இருக்கேன். இன்பம் வந்தா பத்து சதவீதம் தான் எனக்கு சந்தோஷம். ஆனா துன்பம் வந்தா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் சந்தோஷம். ஏன் அப்படி தெரியுமா? என்னோட வாழ்க்கையில துன்ப வந்ததுக்கு அப்புறம்தான் அடுத்த வழி ஒண்ணு பிறக்குது. அந்த துன்பம் வரும்போது கண்டிப்பா வலி இருக்கும், அழுக வரும். ஆனா வலிய வலிச்சதுன்னா அழுக வரும்.
அது இயற்கை, இயற்கையை அக்செப்ட் பண்ணணும். ஆனா அந்த அழுகையா நம்ம மாறிடக்கூடாது. மாறிட்டா எதையுமே செய்ய முடியாது. அப்போ ஒரு சில நேரத்துல சடனா சில விஷயங்கள், தோல்விகள், அது மூலமா கொஞ்சம் அது மனுஷனுடைய தன்மை. எல்லா மனுஷனுக்கும் அந்த வலி இருக்கும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்ததுன்னா கூட அந்த வலி இப்ப நினைச்சாலும் கொஞ்சம் வலிக்கும். சரி, வலிக்குது, அழுவணுமா? அழுதுடு, என்ன ஆயிட போகுது? யாராவது வந்து கிண்டல் பண்ண போறாங்களா? பண்ணா பண்ணட்டும். எனக்கு சிரிப்பு வரும்போது சிரிக்கிற, அழுக வந்தா அழுகிற, ஆனா எனக்கு எல்லாமே தெரியும், எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு. அப்போ அந்த மனநிலையில நீங்க அழுதுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அழுதுகிட்டே இருந்தா அந்த மனநிலை சரியில்லாத மனநிலையா மாறிடும். அப்போ அழுக வந்தா அழுதுடுங்க, சிரிப்பு வந்தா சிரிக்க, நீங்க சுதந்திரமானவர்கள். ஸோ உங்களுக்கே நீங்க நடிக்க தெரியாத மனிதர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் சாய்பாபாவுக்கு தேவை. வலிச்சதுன்னா வலிச்சதுன்னு சொல்லுங்க, வலிக்கலைன்னா வலிக்கலைன்னு சொல்லுங்க. இன்பத்தையும் துன்பத்தையும் ஏத்துக்கோங்க, வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. உங்களை பார்த்தா உங்களுக்கே ஒரு பெருமைப்படுற அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறி இருக்கேன்னு உங்க மேல உங்களுக்கு மதிப்பு வரும். இங்க பல பேருக்கு அந்த மதிப்புன்றது இல்லாம போயிடுச்சு. மற்றவங்க மதிக்கணும்னு நினைக்கிறது சரி, ஆனா தனிப்பட்ட முறையில நாம நம்மளை மதிக்கிறோமா? அதுவும் சொல்றேன், அன்பேசாய் குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்காக வாழணுன்ற ஒரு விஷயத்த பல பேர் கைவிட்டுட்டாங்க. அந்த கைவிட்டா உங்க மனசுல உங்களை பத்தி ஒரு மதிப்பீடு இருக்கும். உங்களை யாரும் மதிக்கலன்ற பயத்துக்காக தான் மற்றவங்க மதிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாமே இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பா இருக்குது. யாரும் அதுல இருந்து கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணல. நான் திங்க் பண்றேன், அதனால நான் சொல்றேன். பரவாயில்ல, இனிமே திங்க் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். நானும் மனுஷன்தான், நான் திங்க் பண்றேன். ஸோ நீங்களும் மனுஷங்க தான். நீங்களும் திங்க் பண்ணுனா கண்டிப்பா அந்த ஐடென்டிஃபிகேஷன் கண்டிப்பா கிடைக்கும். அந்த தன்மையை உணரணுங்க. இறைத்தன்மையை உணரணும், மனுஷனுடைய தன்மையை உணரணும், வாழ்க்கையை உணரணும், உணரணும், புரிஞ்சுக்கணும். இதை தான் எல்லாரும் சொல்றாங்க.
இது நம்ம நூறு சதவீதம் இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையையும் நூறு சதவீதம் சிறப்பாக அமையும். ஸோ சிறப்பாக்கணும். Day by day it's a excellent day, it's a opportunity. உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்கள் டோட்டலாக ஃப்ரீடம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. நீங்கள் உங்களை எந்த இடத்துலையும் அடைச்சி வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை யாரும் அடைச்சி வைக்கல, நீங்களா ஃபீல் பண்ணுறதால தான் மற்றவங்க உங்களுடைய பலகீனத்தை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இன்று முதல் நீங்கள் பலசாலி. இந்த நொடியை முதல் நீங்கள் பலசாலி. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் நீங்களே பொறுப்பாளி. கடவுள் உங்ககிட்ட அத்தனையும் கொடுத்துட்டாரு. அத்தனை விஷயத்தையும் சிறப்பாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுதுன்னு கொடுத்துட்டாரு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? உடனே களத்துல இறங்கணும். முயற்சிகள், உழைப்புகள் மூலமா உங்க வாழ்க்கைய வெற்றியை உறுதிப்படுத்தணும். சேர வேண்டிய இடம் முடிவு பண்ணியாச்சு, போற வழி முடிவு பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் இங்க ரெடி. நீங்க ரெடியானா இப்பவே இந்த நிமிஷமே நம்ம வாழ்க்கைய ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையா மாற்றுவதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கிறோம். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த நாளை சிறப்பாக்கிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பொறுப்பு இருக்குது. எல்லாரும் ஜெயிக்கணும். எல்லாரும் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்யணும். இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிரார்த்தனைகள் நிச்சயமாக நீங்கள் வைங்க. பார்க்குற அத்தனை பேரும் ஒவ்வொரு சாய்ராமுக்கும் ஆறுதலான வார்த்தைகளும் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும்னு சொல்லி இந்த நாள் நல்ல நாளாக அமைய யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்களோ, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறீங்களோ, இன்னும் பிற விசேஷங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்களோ, அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குதுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.